வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு அதிகாரிகளுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரிக்கை. தாதியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு வர்த்தமானி வெளியீடு. வரி குறைப்பு பேச்சுக்காக அமெரிக்கா செல்கிறது இலங்கை குழு. ரஷ்யாவுக்கு ஐம்பது நாட்கள் கெடு. இனி விரிவான செய்திகள். இலங்கை ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள முப்பது சதவீத வரியை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடுவதற்கான இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வாஷிங்டன் செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னர் இலங்கை மீது விதிக்கப்பட்ட வரியை குறைப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக இருதரப்பு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடத்தப்பட்டுள்ளதாகவும் சாதகமான முடிவொன்று கிடைக்கும் என அரசாங்கம் நம்பிக்கையுடன் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் வாஷிங்டனுக்கு பேச்சுவார்த்தைக்காக செல்லும் இலங்கை பிரதிநிதிகள் குழுவில் திரைசேரியின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் உள்ளடங்குவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தங்களது விசாரணைகளின் முடிவில் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயல்படுத்த தவறும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நிதிய சட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு பதினஞ்சு ஏழு படி பரிந்துரைகளை செயல்படுத்திய விவரங்களை நியமிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் அரச நிறுவனங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பது கட்டாயமாகும். அதே நேரம் பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் பதினேழு இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த சட்டப்பூர்வ கடமையை அரச நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை செயல்படுத்த மறுத்து மேல்முறையீடு உள்ளது என கூறுவதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டித்துள்ளது. சட்டத்தின் பிரகாரம் தங்களது பரிந்துரைகள் மீது மேல்முறையீட்டுக்கான வாய்ப்பு ஏதும் இல்லை எனவும் அதனை சுட்டிக்காட்டி பரிந்துரைகளை செயல்படுத்துவதை தவிர்ப்பது சட்டவிரோதமானது எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் சட்டப்பூர்வ கடமைகளை உணர்ந்து ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை மதித்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதனை தவிர்க்கும் நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கை தாதியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆட்சேர்ப்புக்கான இரண்டு வர்த்தமானி அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பேரையும் தாதியர் பட்டம் பெற்ற எண்ணூற்றி ஐம்பது பட்டதாரிகளையும் பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுடனான போரை ஐம்பது நாட்களில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புடினின் போர் நடத்தை ஏமாற்றம் அளிக்கிறது எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு புடின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் எனவும் நாங்கள் இரண்டாம் கட்ட வரிகளை விதிக்க திட்டமிட்டு வருகிறோம் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் எங்களுடன் இந்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் நூறு சதவீத வரி விதிக்கப்படும் எனவும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.